இப்போ நம்ம வந்து பப்ஜி நியூ ஸ்டேட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா சீசனில் பார்த்தீங்கன்னா வந்து ரேங்க் வந்து 97ல் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும். இது பார்த்தீங்கன்னா இதுதான் 97 ரேங்க்கில் இருக்கும். ஏசியாவில் வந்து ஏசியா சர்வரில் வந்து டாப் 90 டாப் 100க்குள்ளே இருக்கும். தேர்ட் பர்சன் அது சோலோ மேட்ச்சில் வந்து டாப் 100க்குள்ளே இருக்கேன். ஸோ இதை வந்து எப்படி விளையாடணும்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து 97லேருந்து இப்போ நான் ஒரு 20 பாயிண்ட் எடுத்தேன்னா 94க்கு வந்துடுவேன். 97ல் வந்து 5530. ஸோ ஒரு 10 பாயிண்ட் 12 பாயிண்ட் 13 பாயிண்ட் எடுத்தேன்னா 43க்கு முன்னாடி வந்துடுவேன். ஸோ 94ஆக நான் வந்துடுவேன். ஸோ இதுக்காக இப்போ ட்ரை பண்ண போகிறேன். அதிகபட்சம் ஒரு 36 38 பாயிண்ட்டு கூட கிடைக்கும். பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா வந்து லாகின் பண்ணும்போது ஃபேஸ்புக்கு, கூகுள், ட்விட்டரில் எல்லாம் போகாமல் நான் வந்து கெஸ்ட்டாக தான் போவேன். கெஸ்ட்டாகவே போயிடலாம். அதிலே வந்து நம்மளோட ரெக்கார்டு வந்து மெயின்டைன் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து மேட்ச் ஆகிறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். ரொம்ப நேரம் கேப் விட்டால் டக்குன்னு கூட மேட்ச் ஆகும்.
இப்போ என்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து 224 மெடல்ஸ் இருக்குது. மேட்சிங் ஆகிட்டுருக்கு. நான் 2-3 கிரேட் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். பர்ச்சேஸ் பண்ணும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த 3 இந்த ஆப்ஷனில் பர்ச்சேஸ் பண்ணுறதை விட இந்த பக்கத்தில் இருக்க இந்த பட்டனை கிளிக் பண்ணிட்டு மொத்தமாக ஒரு 10 பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு 2-3 நல்ல ஐட்டம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வந்து இது செட்டிங்ஸில் போய்ட்டு பட்டன்லாம் கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணி வச்சுக்கணும். செட்டிங்ஸில் போனீங்கன்னா வந்து கண்ட்ரோல்ஸ்குள்ளே போய்ட்டு இந்த எடிட் பண்ணிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 3 விதமான உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வச்சுக்கலாம். இப்போ நான் ஃபஸ்ட்டு இது வச்சுக்கிறேன். இந்த எடிட் பண்ணேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு விரல் எங்கே மூவ் ஆகுமோ அந்த இதில் கரெக்டாக வந்து இந்த மாதிரி கரெக்டாக வச்சுக்கணும் பட்டன்ஸ் எல்லாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி மூவ் பண்ணும்பொழுது அதாவது இந்த எஃப்பி டிபிபி இந்த இடத்துல இருக்கும் யூஸ்வலாக. இங்கே இருந்துச்சுன்னா வந்து அது கொஞ்சம் ஃபஸ்ட் பர்சன் தேர்ட் பர்சன் மாறும். ஸோ அதனால் அதை கொஞ்சம் மேலே தூக்கி வச்சுருக்கேன். இந்த மாதிரி கண்ட்ரோல்ஸில் மாற்றி வச்சுட்டு சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி கண்ட்ரோல்ஸை கொஞ்சம் மூவ் பண்ணி வச்சுக்கணும். மேட்ச் ஆயிடுச்சுன்னா வந்து இறங்கிட வேண்டியதான். கிட்டத்தட்ட 3.5 நிமிஷமாக 4 நிமிஷமாக மேட்ச் ஆகாமல் இருக்குது. சம்டைம் மேட்ச் ஆகிறதுக்கு டைம் எடுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு நல்ல மேட்சாக வரும். ஸோ நம்ம வந்து எந்த மேட்ச் வந்தாலும் பரவாயில்ல அப்படின்னா வந்து இப்போ என்ன பண்ணலான்னா, இப்போ கேன்சல் பண்ணிவிட்டு நான் இப்போ மறுபடியும் மேட்ச் பண்ணுறேன். மேப்பு கொடுக்கும்போது டக்குன்னு கூட மேட்ச் ஆகிடும். சம்டைம் வந்து 1 செகண்ட்லேயே மேட்ச் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் மேட்சிங் ஆகிட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம எப்படி வந்து நிறையா பாயிண்ட்ஸ் எடுக்கலான்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஒரு 10 மினிட்ஸுக்குள்ளே வந்து அவுட் ஆகிடக்கூடாது. அதே சமயத்தில் ஃபஸ்ட்டு 10 மினிட்ஸில் தான் வந்து நிறைய வந்து ஸ்கில்ஃபுல் இல்லாத பிளேயர்ஸு அப்புறம் வந்து பாட்டெல்லாம் கூட வரும்னு நினைக்கிறேன்.
ஸோ அந்த சமயத்தில் தான் நம்ம நிறைய பேரை ஃபினிஷ் பண்ணிங்கன்னா தான் வந்து நிறையா பாயிண்ட்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி டாப் 20க்குள்ளே வந்துட்டோம்னா வந்து நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து டாப் 20யில் வந்து ஃபஸ்ட்டு விளையாண்டோம்னா நம்மளை வந்து இவ்வளோ நேரம் கஷ்டப்படுறதுக்கு வந்து வெளியே போகிற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் வந்து டாப் 20க்குள்ளே வந்துட்டோம்னா கொஞ்சம் டைரக்ட் அட்டாக்கெல்லாம் வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஸ்னைப்பர் அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் பிகினிங்கில் எப்படி இறங்கணும்னு சொல்கிறேன் பாருங்கள். இறங்குறதுக்கு வந்து ஒரு 70 100 பேர்னால் 70 வரும்போது ஜம்ப் பண்ணிடணும். மேஜரில் மேப்பில் வந்து மேஜரான ஏரியா இருக்கிற சைடில் ஒரு 40 டிகிரியில் அப்படியே வந்து ட்ராவல் பண்ணிகிட்டே போகலாம். ஏன்னா வந்து நீங்கள் தான் முதல்ல போய் இறங்குவீங்க அந்த இடத்துல. அந்த இடத்துல டாப்பில் இருந்து குதிச்சாங்கன்னா வந்து உங்களுக்கு அப்புறம் தான் வந்து இறங்குவாங்க மற்றவங்க. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே கொஞ்சம் கன்னெல்லாம் எடுத்து தயாராகிக்கலாம். ஆக்சுவலி நான் வந்து டாப் 500க்குள்ளே ஒரு 10 நாள் இருக்கும் வந்து. இப்போ டாப் 100க்குள்ளே வந்ததுக்கப்புறமா வந்து மெதுவாக தான் மேட்ச் ஆகுது. ஏன்னா டாப் 100க்கு வந்து ஒரு பேட்ச் ஒன்று கிடைக்கும் இல்லையா, தலைக்கு மேலே வந்து டோட்டல் ரேங்கர் அப்படி season total ranker, season solo FPP TPP total ranker அப்படின்னு சொல்லி இது வரும். இங்கே பார்த்தா கூட தெரியும். இங்கே ரேங்க்கில் போயிட்டு மேட்ச் ஆயிடுச்சு. இந்த இடத்துல கன்ஃபர்மேஷன் ஆஃப் ரிவார்ட்ஸ்ன்னு இருக்குல்லையா, அதை கிளிக் பண்ணால் வரும். தலைக்கு மேலே வந்து சோலோ ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு, அதுக்கப்புறம் ஃபோர்த்துலேருந்து 100 வரைக்கும் வந்து டோட்டல் ரேங்கர்னு போட்டு வரும். இப்போ வந்து எரங்கல் மேப்பில் வந்து நைட் மோடு எல்லாமே வந்து இருட்டாக இருக்குது. அது வந்து என்ன சீசன் அப்படின்றது நம்ம செலக்ட் பண்ணுறது கிடையாது, அதுவாகவே வர்றது தான். நைட்டாக இல்லை வந்து ரெட்டிஷாக, ஈவினிங் சன்லைட்டு, மார்னிங்கு, அது வந்து அதுவாகவே வர்றது தான். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னொரு 10 செகண்ட்ஸில் வந்து நம்ம ஜம்ப் பண்ண போகிறோம்.
பார்த்தீங்கன்னா நடு சென்டரில் போகிறதுக்கு நம்ம வந்து இந்த பக்கமாக நான் கை வைக்கிறேன் பாருங்கள். இந்த பக்கமாக குதிக்கலாம். ஆனால் இந்த இடம் கிடையாது. பட் வந்து ஒரு 70 வரும்போது 70 72 இருக்கும்போது நமக்கு ஜம்ப் பண்ணுறோம். பிளேயர்ஸு குறைஞ்சிட்டே வருது பாருங்கள். இப்போ 71 வந்துருச்சு இல்லையா? இப்போ நம்ம குதிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில் அப்படியே போகிறோம். அதாவது அந்த இடத்துக்கு வந்து டைரெக்டாக மேலேருந்து குதிச்சாங்கன்னா வந்து நமக்கு பின்னாடி தான் வந்து சேரணும், அந்த மாதிரி போகிறோம். இப்போ நம்ம இந்த மாதிரி சைடில் போகிறோம் இல்லையா, ஒரு சிலர் வந்து மேலேருந்து குதிக்கும்போது இப்படி நேராக இப்படி இப்படி குதிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி குதிக்கும்பொழுது நம்மளை விட வேகமாக வந்துடக்கூடாது. ஆக்சுவலி அந்த செட்டிங்ஸில் வந்து கொஞ்ச நேரம் டிடெக்ட் பண்ணாத மாதிரி தான் இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு வந்து எல்லாருக்குமே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம வந்து விசிபிலிட்டி இல்லை, ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு டைம் கிடைக்குது. முன்னே அந்த மாதிரி இருந்துச்சு, இறங்கினோடனே சுற்றுவாங்க அந்த மாதிரி இருந்துச்சு. இப்போ வந்து விசிபிலிட்டி வந்து கொஞ்சம் ஒருத்தருக்கு இன்னொருத்தரை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு தெரியாது. ஸோ இப்போ வந்து நம்ம ஓரளவுக்கு எல்லாம் ஓரளவுக்கு தான் ஷூட் பண்ணுவானுங்க. ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரொம்ப செக்யூர் பண்ணிக்க வேண்டாம், உடனே வேலையில் இறங்கிட வேண்டியதுதான். ஏன்னா வந்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து எல்லா இப்போ 93 ஆயிடுச்சு. அப்படியே போயிட்டே இருந்தோன்னா அவனாச்சும் வரும். அவ்வளோதான். இறங்கி துணிச்சலோட மோந்தினே இருந்தோம்னா ஒரு 10-11 பேரை சுட்டுட்டு அதுக்கப்புறமா இது பண்ணிக்க வேண்டியதுதான். ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே கொஞ்சம் பதுங்கி பதுங்கி போனோம்னா ஃபைனல் வரைக்கும் போகலாம். அவ்வளோதான். அடிக்கடி விளையாண்டோம்னா வரும் டாப் 100க்குள்ளே வந்து டாப் 500க்குள்ளே வந்துடலாம். ஏன்னா ஒவ்வொரு சீசனும் புது சீசன் வரும்போது வந்து ஒரு 2-3 ஸ்டேஜுக்கு கீழே இறக்கி விடும்பொழுது மறுபடியும் பிளாட்டினமில் டைமண்டில் இறக்கி விடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்புறம் மறுபடியும் அங்கேருந்து கிளைம் பண்ணி மேலே போகிற மாதிரி இருக்கும்.
ஸோ இன்றைக்கி நம்ம லக்கு வந்து எவனையும் காணோம். 1000 கிட்டத்தட்ட 1.75 கிலோமீட்டர் நம்ம ஓட வேண்டியிருக்கு. வேறு ஆக்சுவலி நான் யூஸ்வலாக 10% ஆஃப் the பீப்புள்ஸை அடிச்சிருவேன். அட்லீஸ்ட்டு இப்போ 19னா அட்லீஸ்ட் இப்போ ஒருத்தரையாவது 10 பேர் போயிட்டாங்க இல்லையா, அட்லீஸ்ட் ஒருத்தரையாவது பண்ணியிருப்பேன். ஆளை காணோம். யூஸ்வலாக நான் காரு இந்த மாதிரிலாம் யூஸ் பண்ண மாட்டேன். ஏன்னா கார் யூஸ் பண்ணிட்டு போனீங்கன்னா வந்து நீங்கள் உங்களை பார்த்தோன்னே அவன் வந்து படுத்துக்குவான். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து நடந்தே போனால் தான் நல்லது. இப்போதைக்கு எல்லோரும் எங்கே குதிச்சாங்கன்னே தெரியல. தண்ணி வேறு வருது ரோடா. அப்படியே போயிட்டுருக்கோம். கன்று வந்து AKM கன்று நான் யூஸ் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அசால்ட் ரைஃபிள் ஏதோ ஒன்று, இது ஏதோ ஒன்று எடுத்துக்கலாம். யாரோ வந்துட்டான். இந்த மாதிரி அடிக்கும்போது கரெக்டாக பார்த்து திருப்பி அடிக்க வேண்டியதுதான். எங்கே நிற்கிறான்னு கூட தெரியாது இருட்டில். எங்கே நிற்கிறான் பாரு. அவ்வளோதான். எவ்வளோ பக்கத்தில் போய் அடித்தேன் பார்த்தீங்களா? அப்படி தான் இருக்கிறானுங்க. பாட்டா கூட இருக்கும். நேரம் 3 பேரை அடிச்சிருக்கணும். 10% பேரையாவது அடிச்சிருக்கணும். நான் வேறு மாதிரி விளையாடுவேன். அதாவது இப்படி சுற்றிக்கினே இருப்பேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்கு அந்த ஏரோ மார்க்கில் போயிட்டே இருக்கேன். இந்த டைரெக்ஷனில் யூஸ்வலி நான் இப்படி இப்படி சுற்றிக்கிட்டே இருப்பேன், போயிட்டே இருப்பேன். திடீர்னு திரும்பி மறுபடியும் ரிவர்ஸ் வருவேன். அப்படி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா எவனாச்சும் நமக்கு பின்னாடி ஓடி வந்துட்டுருப்பான். பயந்து பயந்து ஓடி வந்துட்டுருப்பான். இந்த சவுண்டு கேட்கும்ல, இந்த பார் இந்த பார் வரான் பார் வரான் பார். எங்கே எங்கே கண்ணே தெரிய மாட்டேங்குது. எவன் அடிக்கிறானே தெரியல. ஒரே இருட்டாக இருக்குது. பக்கத்தில் வந்துட்டான். அட பாவிகளை, இவ்வளோ பக்கத்தில் வந்து அடிக்கணும். இன்னொருத்தன் எங்கே, இன்னொருத்தன் பா, எங்கே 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 எங்கே. எல்லாம் பாட்டு தான், இதெல்லாம் பாட்டு தான். கடைசியில் ஒரு 4-5 பேர் தான் மனுஷங்க வருவாங்க.
நமக்கு எல்லாம் என்டர்டெயின் பண்ணணும்ல பாட்டு. இதை எடுத்துக்கலாம். மினி இருக்குது இவங்ககிட்ட. மினி இல்லைன்னா இந்த 24 M24 நினைக்கிறேன், அதை எடுத்துக்கலாம். இப்போ பாரு மனுஷன் அடிக்கிறான் போல், எப்படி அடிக்கிறான் பாரு. அது ஓட்டு. பகலாக இருந்தால் நல்லா இருக்கும். சே, பகலில் ஒரே இருட்டாக இருக்குது. அப்பப்போ வந்து நம்மளை வந்து ஃபுல் இது வச்சுக்கணும். பாருங்க, 60 பேர் செத்துட்டானுங்க, 4 பேர் நடிச்சிருக்கேன்னா சரியாக போச்சா? 10%. அதிகபட்சமாக 22 பேர் அடிச்சிருக்கேன் இது வரைக்கும். அவ்வளோதான். அதான் இதில் ஏதோ ரெக்கமெண்ட் பண்ணுற ஃபீச்சர் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா விளையாடுறான் அப்படின்னு சொல்லி யாராவது ரெக்கமெண்ட் பண்ணால் நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன். மாஸ்டரில் இருந்தேன். மாஸ்டரில் வந்து மாஸ்டர் சில்வர்லேயே என்னமோ இருந்தேன். யாரோ ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே டைரெக்டாக வந்து டாப் 500ல் வந்துட்டேன். ரெக்கமெண்டுன்னு ஏதோ இருக்கா என்னன்னு தெரில, பாருங்கள். இங்கே பார்த்த மாதிரி ஞாபகம், ரெக்கமெண்ட் பிளேயர்ஸ் அப்படின்ட்டு. யார் அது? யார் அது? வந்துட்டான் பார் பக்கத்தில். இவ்வளோ இருட்டாக இருந்தால் எப்படி? பிரைட்னஸ் யாவது ஏற்றணும். பிரைட்னஸ் யாவது ஏற்றி வைப்போம். நல்லா ஓகே. 53 பேருக்கு 5 பேர் அடிச்சிருக்கோமா? ஓகே, இங்கே போகிறோம். நல்லா பண்ணியிருக்காங்க கிராஃபிக்ஸு. ஃபோனு தான் நல்லா கொஞ்சம் ரேமும் எல்லாம் ஹையாக இருக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸை குடிச்சிக்கணும், எனர்ஜி ட்ரிங்க்கு குடித்து ஏற்றி வச்சுக்கணும். அப்போ தான் எவனாச்சும் அடித்தா கூட ஃபுல்லாக 100% இருந்தால் நமக்கு, அவனுக்கு 100% போகிறதுக்குள்ளே நமக்கு ஒரு 96% 95% போச்சுன்னா கூட பொழைச்சிக்கலாம்ல.
போகும்போது சைடில் நிறைய பேர் மிஸ் ஆகிடுவானுங்க. ஜீப்பு தான் நல்லாயிருக்கும். ஜீப்பு எடுத்து கொஞ்சம் ஓட்டுவோம். ஜீப் எடுக்கும்போது எவனா சுடுவான் பாரு. ஜீப் எடுத்து ஓட்டுவோம், அப்படியே போவோம். ஜீப்பை விட வேகமாக போகுது ஜோனு. அப்பா, இங்கேருந்து ஓடி போனால் தான் நமக்கு நிறைய பேர் மீட் பண்ண முடியும். ஸோ இறங்கிட வேண்டியதுதான். நம்ம வந்து தண்ணியை கிராஸ் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ இதிலே போயிட்டு தண்ணியை கிராஸ் பண்ணிவிடுவோம். ஓகே, என்ன பிரிட்ஜு மேலே எவனாச்சும் இருப்பான். நடந்து போனால் செட் ஆகாது. எவனா வரான். நம்ம முதல்ல பாடுறா, நம்ம இறங்கி நின்று இருந்தால் சரிபடாது, வேலைக்காகாது. அப்படியே ஓடிட வேண்டியது தான். ஏன்னா நம்மளை இவ்வளோ தைரியமாக ஒருத்தன் அடிக்க வரான்னா அவன் கண்டிப்பாக வந்து பெரிய ஆளாக தான் இருப்பான். பெய்டு மெம்பரு இல்லைன்னா வந்து ஜாய்ஸ்டிக்லாம் வச்சுருப்பாங்க. ஜாய்ஸ்டிக்கு, கம்ப்யூட்டரு, ஜாய்ஸ்டிக்கு எக்கச்சக்கமாக மெமரி போட்டு ரேம் போட்டு பெரிய ஸ்க்ரீனில் ஆடிட்டுருப்பாங்க. எவனோ ஒருத்தன் வரான், யாருன்னு தெரியல. நம்மளுக்கு ஏற்றவனா இருப்பான் போல இருக்கு. இறங்கி என்னன்னு பார்ப்போம், என்னன்னு கேட்போம், என்னடா வேணும்னு கேட்போம். எங்கே வாடா, வா வா வா. இருட்டில் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. ஓகே, அவனோட பாக்ஸ் எல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன். ஏய் ஐயோ, நம்மளை தூக்கிடுவான் போல இருக்கு. ஐயோ, ரெண்டாவது வாய்ப்பு கிடைக்கிது. இதுக்குத்தான் வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படக்கூடாது. செத்த இடத்துக்கும் சென்டருக்கும் நடுவில் ஒரு லைனு, அப்படியே இந்த சென்டருக்கு செத்து போன இடத்துக்கும் செத்து போன இடம் காமிக்குது பாருங்கள். அங்கே அதுக்கு ஒரு லைன் போடுறாங்க. அந்த லைன் ஒரு லைனில் தான் வருது. அது இப்போ இருக்கிற பேஸோட சென்டர் இது, அதுக்கும் இந்த இதுக்கும் ஒரு லைனு. அந்த லைனில் இது ட்ராவல் பண்ணி வருது.
இப்படி ஜம்ப் பண்ணி எங்கேயா சேஃபாக போய் ஒளிஞ்சிக்க வேண்டியதுதான். இது நியூ ஸ்டேட்டு தெரியும்னு நினைக்கிறேன். PUBG new state கொஞ்சம் இந்தியாவுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாடரேட்டாக இருக்கும். ரொம்ப பாப்புலர் பப்ஜிலாம் வந்து ரொம்ப டெரிபிளாக இருக்கும். இந்தியன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஒரு game new state. Second time குதிக்கிறப்போ வந்து ஹேண்ட் கன் கொடுத்துருப்பாங்க. அங்கே உக்காந்துருக்கான். ஐயோ முடிஞ்சிட்டானே முடிச்சிட்டானே, அவ்வளோதான். இங்கேயே ஒதுங்கி ஒதுங்கி இருந்திருக்கான் ஒருத்தன். என்ன பண்ணுறது, அவ்வளோதான், கவனிக்கலை. சரி ஓகே, இது வரைக்கும் எத்தனை பேரை முடிச்சிருக்கோன்னு பார்ப்போம். இப்போ வந்து 6 பேரை முடிச்சு 36வதாக வெளியே வந்திருக்கோம். சரி ஓகே, முன்னாடியே பார்த்துருந்தா பொட்டு போட்டுன்னு போட்டிருக்கலாம். பகலாக இருந்தால் தான் தெரிஞ்சிருக்கும். சரி ஓகே, நமக்கு வந்து பார்த்தீங்களா சீக்கிரமாக செத்ததுனால -6 பாயிண்ட் வந்துருக்கு பார்த்தீங்களா. மைனஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா. 6 பேரை அடிச்சிருந்தும் கூட எத்தனை பேர், 5 பேரை கொன்னோமா, 5 பேரோ 6 பேரை கொண்டு இருந்ததும் கூட -6 பாயிண்ட் வந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரிலாம் கீழே இறங்கும். ஸோ அடுத்த தடவை பக்காவாக பண்ணிடலாம். அது பகல் மாதிரி வரும்போது சூப்பராக இருக்கும். ஓகே.